நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை, அதனால் ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகள் தொடர்பில் நாம் அவதானம் செலுத்தலாம். அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி நான்காக உயர்வடைந்திருக்கின்றது. மூன்று லட்சத்து பத்தொன்பதாயிரத்து ஐநூற்று ஏழு பேர் இடம்பெயர்ந்து தற்காலிக முகாம்களில் தங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. நூற்று முப்பத்தி ஒரு பேர் காணாமற் போயிருக்கின்றார்கள். காணாமற் போனவர்களை தேடும் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுகின்றன. இதேவேளை அரநாயக்க சிறிபுர பகுதியில் மண் சரிவினால் காணாமற் போன நால்வரின் சடலங்களை பாதுகாப்பு தரப்பினர் இன்றைய தினம் மீட்டனர்.
காணாமற் போனவர்களை தேடும் நடவடிக்கைகள் மூன்றாவது நாளாகவும் இன்று முன்னெடுக்கப்பட்டன.
அபுகஸ்தானால எங்கடா? ஆ சரி, ஓகே, ரைட்.
தேடுதல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலிருந்து இன்றும் பிரதேசத்தில் இடைக்கிடையே மழை பெய்தமையினால் தேடுதல் நடவடிக்கைகள் சில சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. இதுவரையில் பதினெட்டு சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் இன்றைய தினம் சடலங்களின் பகுதிகளும் மீட்கப்பட்டதாக மேற்கு பிராந்தியத்திற்கு பொறுப்பான கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் தெரிவித்தார். இதேவேளை மண் சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை சந்திப்பதற்காக சத்துருக்கா சிறிசேன அரநாயக்க பகுதிக்கு இன்று சென்றிருந்தார். இதேவேளை மண் சரிவில் உயிரிழந்த ஒன்பது பேரின் இறுதிக்கிரியைகள் இன்று இடம்பெற்றன.